என்னுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மங்களங்கள் தருகின்ற மகிமைகள் நிறைந்த புண்ணியமான இந்த மார்கழி திருநாளில் என் அன்பான மங்கள வாழ்த்துக்கள். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் கிருஷ்ணனே பகவத்கீதையிலே அருளி இருக்கிறான் என்றால் இந்த மாதத்தின் பெருமைகளை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மார்கசீர்ஷ என்பது இந்த மாதத்திற்கு இன்னொரு பெயர். மார்க்கம் என்றால் வழி. எதற்கு வழி? மகாதேவனை அடைவதற்கான வழிகளை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு கொடுத்து அருளினார். திருப்பாவை நாச்சியார் திருமொழி அருளிய ஆண்டாள் நாச்சியார் நமக்கு திருப்பாவையை இந்த மார்கழி மாதத்திலே அளித்தார். ஏன்? மாலவனை அடைவதற்கான மார்க்கம், வழி. இருவரும் மாணிக்கவாசகரும் ஆண்டாள் நாச்சியார் இருவரும் நமக்கு இறைவனை அடைவதற்கான மார்க்கங்களை, வழிகளை, நாம் பின்பற்ற வேண்டிய நெறிகளை அழகிய தமிழ்ப்பாக்களால் நமக்கு அருளி இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த மார்கழி மாதம் என்பதை கூட திருப்பாவை மாதம் என்றும் திருவெம்பாவை மாதம் என்றும் நாம் ரொம்ப பெருமையாக சொல்கிறோம். நிறைய குழந்தைகளுக்கு திருவெம்பாவை எழுதியது யார் என்று கேட்டால் கூட இன்னும் நம்ம பிள்ளைங்களை பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் முன் வரல, தயங்குறாங்க, தெரியல. அது உண்மைதான், ஒத்துக்கணும், தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு முறை நாங்கள் ஒரு கோயிலில், ஜலகண்டேஸ்வரர் எங்கள் கோயில்லையே இந்த மார்கழி மாதத்தில் திருவாசகத்தினிலே ஒரு பேச்சு போட்டி வச்சோம். இந்த பேச்சு போட்டியில் வந்ததே நாங்கள் அனுப்பிச்சது ஒரு 20 பள்ளிகள். ஏற்கனவே கூட இதை பதிவு நான் பதிவில் சொல்லியிருக்கிறேன். 20-25 பள்ளிகளுக்கு அனுப்பினோம். ஆனால் கலந்து கொண்டவர்கள் 10 பேர் உள்ள, பங்கு பெற்றவர்கள் ஒரு 5 பேர். அதில் நாங்கள் 3 பரிசு கொடுத்தோம். அந்த அளவிற்கு மக்களிடத்திலே பிரபலமாக இருந்தாலும் கூட திருவெம்பாவை திருப்பாவை இப்போ வெளிநாடுகளிலெல்லாம் திருப்பாவை திருவெம்பாவை ஓதுகிற பெருமைக்குரியவர்களாக மாறி வருகிறார்கள். நான் அண்மையிலே மலேசியா சென்றிருந்த போது திருவெம்பாவை பாடித்தான் அவர்கள் கூட்டங்களை ஆரம்பிக்கிறார்கள். நீங்கள் தாய்லாந்திலே திருவெம்பாவை மன்னன் முடிசூட்டிக் கொள்கிற போது கூட அந்த திருவெம்பாவை பாடலை பாடி பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள் என்று நாம் அறிகிறோம். ஆக இலங்கை, சிலோன், பர்மா மற்றும் சிங்கப்பூர், லண்டன், நியூயார்க், ஆஸ்திரேலியா போன்ற பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் வாழ்கின்ற இடங்களில் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். நாம் எப்படி கொண்டாடுகிறோமோ அந்த அளவிற்கு உற்சாகம் சற்று ஒரு படி மேலே சென்று திருப்பாவை திருவெம்பாவை அவ்வளோ அழகாக சைவ வைணவ திருக்கோயில்களில் கொண்டாடுகிறார்கள். நமது குழந்தைகளுக்கு இந்த திருவெம்பாவை திருப்பாவையை நாம் சொல்லித்தர வேண்டும். இது என்ன சார் குழந்தைங்களாங்க அவங்க கூகுள்லேயே சதா சர்வகாலமும் விளையாடி கொண்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு நாம் தான் சொல்லித்தர வேண்டுமா என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் திருவெம்பாவை பாருப்பா, கூகுளில் போயிட்டு அது என்ன சொல்லுது, ஒரு அர்த்தத்தை பாரு, திருப்பாவை பாரு, ஆண்டாளாச்சாரி எப்படி உருகி உருகி எழுதியிருக்காங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று இந்த மதி நிறைந்த நன்னாளிலே நீங்கள் நீராடி விட்டு வந்து பெண்களே, கன்னி பெண்களே, என் அன்பு தோழிகளே, நீங்கள் இறைவனை இந்த பாவை மூலம், இங்கே பெருமாள் என்ற ஒரு பாவை, ஒரு உருவத்தை உருவாக்கி அங்கே குளக்கரை ஓரமோ ஆற்றங்கரை ஓரமோ அவர்கள் இந்த பாவையை வைத்து பாவை நோன்பு நோக்கின்ற ஒரு அற்புதம்தான். பாவை நோன்பினுடைய காரணம் மாதம் மும்மாறி பொழிய வேண்டும், மக்கள் நலமாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என்று கல்யாணமாகாத பெண்களை ஒரு பெண் போய் ஒவ்வொரு வீடாக அழைத்து சென்று ஆற்றங்கரைக்கு அழைத்து செல்கிறார். இதுதாங்க மார்கழி மாதத்தை அந்த மதி நிறைந்த நன்னாளிலே நேரடியே வாங்க நம்ம போய் கொடுவேல் நந்தகோபன் குமரன் ஏறாந்த இளஞ்சிங்கம் நாராயணன் நமக்கே பறை தருவான். நம்புங்கள், நாராயணன் தான் நம்ம பரிசுகளை கொடுப்பான், நாராயணன் தான் நம்ம வாழ்க்கைக்கு நெறிமுறைகளை நல்லதை கொடுப்பான், நினைத்ததை கொடுப்பான், அவன்தான் நமக்கு எல்லாம் என்கிற தத்துவத்தை சொல்லித் தருவது ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை 30 பாடல்கள். திருவெம்பாவை 20 பாடல்கள். திருவெம்பாவையை மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையிலே அருளியார். நினைத்தாலே முக்தி தரும் அருணாசலத்திலே திருவண்ணாமலையிலே அடி அண்ணாமலை என்று சொல்கிறோமே, அதற்கு பக்கத்திலே ஒரு சிறிய கோயிலில் ஆசிரமம் வைத்துக் கொண்டு பல நாட்கள் இங்கே தங்கியிருந்ததாக நம்ம செய்திகள் படிக்கிறோம். ஆக திருவண்ணாமலையிலே திருவெம்பாவை அருளினார் 20 பாடல்கள். மாணிக்க வாசகர் அருளியது 10 பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி. ஆக அந்த 30 பாடல்கள் சைவத்திலும், திருப்பாவை 30 பாடல்கள் வைணவத்திலும் பாடுவது ஓதுவது மரபாக இருக்கிறது. இப்போ நீங்கள் திருப்பாவை திருவெம்பாவை ஓதுகிற ஆலயங்களிலிருந்து அந்த அழகிய மெல்லிய காற்றில் கலந்து வருகிற இந்த முழக்கங்களை கேட்டு நாம் நெஞ்சு உருகி போகிறோம். இந்த மார்கழி மாதம் பஜனைகள் வருவது இயற்கையாக இருந்தது, அது குறைந்து விட்டது. பஜனை சப்தமே இப்போ தெருக்களில் கேட்பதில்லை. காரணம் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சார் பஜனை வாசிப்பதற்கு மிருதங்க வாசிக்கவோ ஹார்மோனிய பொட்டி எடுக்கவோ ஆட்கள் வருவதில்லை. இந்த கருட ஸ்தம்பம் என்று சொல்வார்கள், குழந்தைகள் தூக்கி போவாங்க, அந்த குழந்தைகள் கூட இப்போ முன் வருவதில்லை என்று என் சொந்த கிராமத்திலேயே சொல்கிறார்கள். ஆக அந்த நிலைக்கு மாறி போகிறது. பஜனை பாடுவது இறைவனை இசையால் நேரடியாக அனுபவித்து அவன் திருவடிகளை சேர்வதற்கு அது ஒரு பாலம், அது ஒரு வழி. அதனால்தான் இசையால் இறைவனை அடையலாம் என்பது தான் முன்னோர்கள் கண்ட வழக்கு. அதனால தான் நாம் இந்த திருப்பாவை திருவெம்பாவை இசையோடு பாடுகின்றோம். சரி, இந்த திருப்பாவையை நான் இறைவன் சொல்கிறான், நான் மாதங்களில் மார்கழி, இந்த மாதத்தில் திருப்பாவை அருளப்பெற்றது, திருவெம்பாவை அருளப்பெற்றது. மார்கழி மாதத்துக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள் என்றால் நிறைய சிறப்புகளை சொல்லலாம். இது கேசவ மாதம் என்று சொல்கிறார்கள். 12 மாதங்களுக்கு பெருமாளுடைய ஒவ்வொரு பெயரை வைத்திருப்பார்கள். அப்படி இந்த மார்கழிக்கு கேசவ மாதம் என்கிற பெயர். இந்த கேசவ மாதத்திலே கேசவா, மாதவா, மதுசூதனா, கோவிந்தா, கோபாலா, ரிஷிகேஷா என்றெல்லாம் நீ வணங்குகிற போது இந்த கேசவன் என்கிற நாமம் திருநாமத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு என்று ஆழ்வார் சொல்கிறார். என்ன சொல்றார்? கெடும் இடராய வெல்லாம் இடரா இடர்கள் எல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகுகில்லார். கேசவன் என்ற நாமத்தை சொன்னாலே இடர் கெடும், யமன் கூட விலகி விடுவானாம் என்பது ஆழ்வார் வாக்கு. ஆகவே கேசவ மாதம் என்று போற்றப்படுகிறது. நம்ம ஆளுங்க பீடு உடைய அந்த மாதத்தை பீடை மாதம் என்று சொல்கிற வழக்கம் இன்றைக்கு கூட இருக்கிறது. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது பீடு உடைய பெருமைக்குரிய மாதம். பீடு நடை போட்டுகிறான் என்று சொல்கிறாமே, அப்படி வெற்றி நடை போடுகிற மனிதனை பீடு நடை என்று சொல்கிறோமே, அப்படி வெற்றிகளை தருகிற, வீரங்களை தருகிற, நல்ல ஒளிமயமான காலத்தை தருகிற, நம்பிக்கைகளை நிறைவேற்றி தருகிற இந்த புண்ணிய மாதத்திற்கு பெயர் பீடுடைய மாதம், திருப்பாவை மாதம் என்று நாம் போற்றுகின்றோம். பூமாலையும் பாமாலையும் சாற்றி நாம் இறைவனை வழிபடுகின்ற ஒரு உத்தமமான மாதம். இந்த மாதத்தில் தான் நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க, எவ்வளோ பெரிய ஆழ்வார்கள் அவதரித்திருக்கிறார்கள். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இந்த மாதத்திலே அவதரித்தவர். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அங்கே ஸ்ரீரங்கத்திலே அந்த மதில் சுவர்களை எழுப்பி இறைவனுக்கு பூமாலை சூடியவர், பாமாலை சூடியவர். அவருடைய திருப்பள்ளி எழுச்சி தான் இன்றைக்கும் ஆலயங்களிலே பாடப்படுகிறது. திருப்பாவை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தான் பரசுராமர் அவதரித்தார், மார்கழி புனர்பூசம். இன்னொன்று மார்கழி புனர்பூசத்தில் தான் ரமண மகரிஷி அவதரித்தார். திருச்சுழியிலே, மதுரைக்கு பக்கத்திலே இருக்கின்ற திருச்சுழியிலே ரமண மகரிஷி இந்த மார்கழி மாதம் புனர்பூசத்தில் தான் அவர் அவதரித்தார். அவருடைய இயற்பெயர் வெங்கட ரமணன். ஆகவே அவர் அது அவதரித்த மாதம் பரசுராம ஜெயந்தி இந்த மாதம். அதே மாதிரி தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த மாதம். ராமானுஜருக்கு குருவாக இருந்த அவருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைத்த பெரிய நம்பிகள் என்னும் ஆச்சாரியார் அவதரித்த மாதம். ஆச்சாரிய இருதயம் என்ற அற்புதமான நூலையும் சிவபிரபந்தங்களுக்கு ஆச்சாரியமான உரையையும் எழுதிய அழகிய மணவாள பெருமாள் அவதரித்த நாள் மாதம் இந்த மாதம். கூர நாராயண ஜீயர் அவதரித்த மாதம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலூரிலே சக்தி அம்மா இந்த மார்கழி மாதத்திலே அவதரித்தார். வீரபாண்டி கட்டபொம்மன் மார்கழி மாதத்திலே அவதரித்தார். வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார் இந்த மார்கழி மாதத்திலே அவதரித்தார். அப்படியே இந்த மார்கழி மாதம் மிகவும் புண்ணியமான ஒரு மாதமாக போற்றப்படுகிறது. ஆருத்ரா தரிசனம் இந்த மாதத்திலே வருகிறது. வைகுண்ட ஏகாதசி இந்த மாதத்திலே வருகிறது. அப்படி நிறைய சிறப்புகள், மங்களங்கள் உடைய மாதம். அதே மாதிரி சைவ அடியார்கள் 63 நாயன்மார்கள் என்று தெரியும். அதில் 5 நாயன்மார்கள் குருபூஜை இந்த மாதத்திலே வருகிறது. அதாவது எந்தெந்த நாயனார் என்றால் மான கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார், வாயிலார் நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார் என்னும் 5 நாயன்மார்களின் குரு பூஜையும் இந்த மாதத்திலே வருகிறது. ஆகவே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியான ஆண்டவனை நாங்கள் பாடிக்கொண்டு தெருவிலே வருகிறோம். பெண்களே, இன்னும் பெட்ஷீட்டு போட்டுக்கிட்டு நல்லா இறுக்கமாக தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? நைட்டெல்லாம் டிவி பார்த்தீங்களா? செல்லு பார்த்துட்டு இருக்கீங்களா? இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கிறீங்களே. பெட்ஷீட் எடுத்து போடுங்க, கம்பளி எடுத்து போடுங்க, சொட்டர் தூர தூக்கி போடுங்க, குல்லாவை தூக்கி தூர போடுங்க, எழுந்து வாங்க வெளியில். நாங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டு வெளியில் தான் காத்திருக்கிறோம். நாங்கள்லாம் வந்து ஆதியும் அந்தமில்ல அருட்பெருஞ்சோதியை பாடி பாடி ஆடி பாடுகிறோம். அந்த ஒளி உனக்கு கேட்கவில்லையா? அதே தான் ஆண்டாளும் சொல்கிறார். மார்கழி மாதம் இந்த மதி நிறைந்த நாளில் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறோம், பாடுறோம், தோழிகளே இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா, எழுந்து வாங்க, சீக்கிரம் போகணும் என்று இந்த பெண்களை எல்லாம் இரு திருப்பாவையிலும் திருவெம்பாவையிலும் ஒரு பெண் வந்து ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு பெண்ணையும் அழைத்து கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்று பாவையை அங்கே உருவாக்கி அங்கே நோன்பு நோற்று மங்களங்களுடைய இசையோடு கூடிய பாடல்களை பாடி அங்கே நந்தகோபன் குமரனையும் இங்கே நாயகனான சிவபெருமானை மகாதேவனையும் வணங்குகிற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொடுத்தார்கள். இப்படி மந்திரங்கள் தருவது, மந்திரங்கள் என்றால் சொல்வதை காப்பாற்றுவது. ஆக நாமஸ்மரணங்கள் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தை நம்ம நன்றாக நன்றாக ஓசோன் படலம் பூமிக்கு ரொம்ப நெருக்கமாக வருது. ஆற்றங்கரையில், குளக்கரையில், இந்த நீர்நிலைகள்லாம் ஓசோன் படலம் ரொம்ப கீழே வருது. அந்த ஓசோன் படலத்தை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதத்தில் எழுந்து காற்றிலே அந்த காற்றை சுவாசித்தால் உடல் நலம் உயிர் நலம் பெறலாம் என்று சொல்லி இருந்தனால்தான் அந்த காலத்தில் காலையில் 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கோலம் போட்டு அங்கே மங்களங்களை வச்சு பூசணி பூ வச்சு அங்கே சாமி கும்பிடுவாங்க. தெருவில் பஜனை வரும். பெண்கள் எல்லாம் ஆடி பாடி இந்த மந்திரங்கள் மிக்க இந்த மந்திரங்கள் ஒலிக்கின்ற இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடி கழிப்பார்கள். உடல் நலம் பெற்றார்கள், உயிர் நலம் பெற்றார்கள், 4 பேர் நல்லது செஞ்சார்கள். ஆகவே நாமும் இந்த மாதத்தின் வைகறை பொழுதில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிற 4:30 6க்குள்ளே எழுந்து செய்யலாம். ஆனால் நாம் செய்கிறோம், அது என்ன கடவுள் கொடுக்குறவங்கள தான் கொடுப்பாரோன்னு என்று சில பேர் சொல்கிறாங்க, நம்மளை கேலி பேசுகிறாங்க ஆன்மீகவாதிகளை. அது சில நேரத்தில் உண்மையாக கூட நடக்குதோ என்ற பயம் கூட எங்களுக்கெல்லாம் வந்துடுது. பெருமாளே, எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுங்கள். மகாதேவனே, எங்கள் வேண்டுதல்களை விண்ணப்பங்களை பெண்டிங் போடாமல் சீக்கிரமாக எங்களுக்கும் நல்லது நடத்தி கொடுங்க. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.